விக்டோரியா மற்றும் நியூ சவுத் வேல்ஸில் சட்டவிரோதமாக இயங்கும் டாக்ஸிகள் குறித்த புகார்கள் அதிகரித்துள்ளன. டாக்ஸி ஓட்டுநர்கள் பயணிகளிடம் அதிக கட்டணம் வசூலிப்பதாகவும் ஓட்டுநர்கள் மீட்டர்களை பயன்படுத்த மறுப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மெல்போர்னில் அண்மையில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளை அடுத்து அதிகாரிகளின் கவனம் இது குறித்து செலுத்தப்பட்டுள்ளது. 10 கிலோமீட்டருக்கும் குறைவான குறுகிய பயணங்களுக்கு பல்வேறு சாரதிகள் $85 $200 வரையிலான மதிப்பை கேட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பயணிகளிடம் அதிக கட்டணத்தை கோரும் சாரதிகளுக்கு எதிராக கடுமையான சட்டம் அமல்படுத்தப்படும் எனவும் $2000 அபராதம் விதிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. டாக்ஸி ஓட்டுநர்கள் மீட்டர் பயன்படுத்த மறுக்க வாய்ப்பில்லை. அவ்வாறு செய்யும் ஓட்டுநர்கள் மீது பயணிகள் புகார் அளிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.